என் பேர் வந்து கீதா. நான் திருப்பூர்லேருந்து வர்றேன். இந்த இந்த இது பார்த்தோன்னா எனக்கு இந்த ட்ரபிள் பார்த்தோன்னா ஒன் இயராக இருந்தது. இந்த ஒன் இயராக வந்து நான் பார்க்காத இடம் இல்லை, பார்க்க ட்ரீட்மெண்ட் இல்லை. எத்தனையோ டாக்டர்ஸ் நான் பார்த்து, கோயம்புத்தூர்லேயே வந்து பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லையும் வந்து டாக்டர்ஸ் பார்த்துருக்குறேன், திருப்பூர்லேயும் பார்த்துருக்குறேன். அப்புறம் சில பேர் வந்து கேரளா சைட் போக சொன்னா அங்கேயும் போய் பார்த்துருக்குறேன். ஆனால் இது வந்து என்ன ட்ரபிள்னு சொல்லி யாராலுமே எதுவுமே பேச முடியல. ஆனால் சும்மா மெடிசன் மட்டும் போடுவாங்க, டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. இந்த ஒரு இதுலேயே போய்கிட்டே இருந்தது. நாளாக ஆக ஆக ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. எனக்கு வந்து லைட்டாக வந்து சுகர் ட்ரபிள் இருந்தது. சில டாக்டர்ஸ் வந்து இது வந்து சுகர் இருக்குது, அதனால இது வந்து உங்களுக்கு காலே வந்து எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும் உங்களுக்குன்ட்டு சில டாக்டர்ஸ் வந்து என்னை பயமுறுத்தினாங்க. கடைசியில் பார்த்தோம்னா நான் என்ன பண்ணுறேன்னு தெரியாம டாக்டர்ஸ்கிட்டே போகவே வேண்டாம், நடக்கிறது நடக்கட்டும் நான் முடிவு பண்ணி நானாவே ஏதோ ஒரு ஆயின்மெண்ட் வச்சு வச்சு பண்ணிட்டே இருந்தேன். அது ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகி பெருசாக இருந்துச்சு. கடைசி ட்ரீட்ல ஆக்சுவலாக என்னோட வந்து நேட்டிவ் வந்து ராஜபாளையம். ராஜபாளையத்துலேருந்து என்னோட க்ளோஸ் ரிலேஷன் ஒருத்தவங்க வந்து இந்த டாக்டர் வந்து மீட் பண்ணியிருக்கிறாங்க ஒரு 3 months 4 months பிஃபோரா. அவங்க ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல தான் வந்தாங்க. அவங்க ஆம்புலன்ஸ்லேயே கூட்டிட்டு வந்து இங்க வந்து கூட்டிட்டு வந்து விட்டுருக்காங்க. இங்க வந்து இந்த மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தோடனே ஆப்ரேஷன் பண்ணி சடனா 1 மந்த்ல அவங்க நல்லா கியூர் ஆகி ரொம்ப நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தான் என்னைய வந்து ஒரு நாள் நான் அவங்கள வந்து மீட் பண்ணப்ப, இது எங்கேயும் நீ போக வேண்டாம், இந்த மாதிரி ஹவிஷா இந்த டாக்டரை போய் பாருங்க, நான் சொல்ற மாதிரி நீங்க நடந்துக்கோங்க, அந்த டாக்டர் கூட போய் பார்த்துட்டு என்ன போய் நீங்க கன்சல்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு 1 மந்த்ல உங்களுக்கு எல்லாமே ரிசல்ட் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் அதுக்கு பிறகுதான் நான் வந்து இந்த டாக்டர் வந்து நான் சடனா வந்து அவங்க மூலமா அவங்க ரெஃபர் மூலமா தான் நான் வந்து இங்க வந்து பார்த்தேன். பார்த்ததும் டாக்டர் வந்து இல்லை, இது வந்து நீங்க பயப்படவே வேண்டாம், கான்ஃபிடண்டா இருக்கணும், தைரியமா இருக்கணும்னு சொல்லி என்னை சொன்னாங்க. அந்த ஒரு மனசு தைரியத்துல வச்சுட்டு தான் அப்ப டாக்டர் வந்து லைட்டா இருந்து ஒரு லேசர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துடலாம்னு சொல்லி தான் சொன்னாங்க. சரின்னு சொல்லி அவங்க சொன்ன அப்பாயின்மெண்ட் டேட்டை வாங்கிட்டு நான் வந்து வந்தேன். டாக்டர் வந்து எனக்கு சின்ன சின்ன ஒரு ஆப்ரேஷன் மாதிரி பண்ணாங்க. ஆனா நான் வந்து அந்த ஒவ்வொருத்தரையும் நான் ட்ரெஸ்ஸிங் பண்ண வர்றப்பெல்லாம் வந்து அழுதுட்டு அழுதுதான் போவேன். எனக்கு முடிஞ்சிருமா, சரியாயிருமா சரியாயிருமா. அந்த டாக்டர் வந்து நீங்க ஒண்ணுமே யோசிக்காதீங்க, இத்தனை நாள் கேரண்டி, நீங்க எதுவும் யோசிக்கவே வேண்டாம், கண்டிப்பா வந்து நல்லபடியா நடப்பீங்க, நல்லபடியா இது கியூர் ஆயிருந்தாங்க. அவங்க சொன்னது அவங்களும் நிஷா மேடம்னு சொல்றதை வச்சு நான் ஒரு தைரியமான அந்த அளவுக்கு எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நல்லபடியா அவங்க பண்ணிட்டே இருந்தாங்க. எனக்கு எல்லாமே இப்போ கம்ப்ளீட்டா கியூர் ஆயிடுச்சு. 1.5 மந்த்ஸ்ல எனக்கு கம்ப்ளீட்டா கியூர் ஆகி நான் நல்லா நடக்கிறேன். இப்போ hospital போறேன், நல்லா நடக்கிறேன், வண்டி எடுக்கிறேன், எல்லாமே பண்றேன், எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. நான் கண்டிப்பா நீங்க வந்து எதுவாக இருந்தாலும் டாக்டர் வந்து நீங்க மீட் பண்ணுங்க, அவங்க சொல்றபடி கேளுங்க, நல்லா கியூர் ஆயிடும். Thank you.